Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dear, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க நம்மளுடைய நியூ சிலபஸ்ல உள்ள இலக்கண பார்ட் இருக்கு இல்லையா, அதுல பாருங்க ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னா பொறுத்துக இருக்கு. அதாவது பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன நம்ம படிக்கணும் அப்படின்னா ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் உள்ள அறிஞர் பொருள் இருக்குல்ல, பொருள் குறுகன்னு இருக்கும் இல்லையா, புக்கில் ஒவ்வொரு செய்யுள்லையும் லாஸ்டா கொடுத்துருப்பாங்க பொருள் குறுக அப்படின்ட்டு. இதெல்லாம் நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டுட்டோம், அதை நீங்க படிச்சுக்கிங்க. அடுத்து புகழ்பெற்ற நூலும் ஆசிரியரும், ஒரு பக்கம் நூல்கள் கொடுத்துருப்பாங்க, இன்னொரு பக்கம் ஆசிரியர் கொடுத்துருப்பாங்க, நம்ம பொருத்தணும். இதுவும் நம்ம வந்து ஒவ்வொரு வகுப்புக்கும் நம்ம வந்து நூல்கள் ஆசிரியர் நம்ம போட்டுட்டோம், அதையும் படிச்சிருங்க. அடுத்து ரெண்டாவதா இருக்கிறது என்ன அப்படின்னா தொடரும் தொடர்பும் அறிதல். தொடரும் தொடர்பும் அறிதல்னா என்ன அப்படின்னாக்க தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். இந்த தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். இப்ப தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார், அப்படி என்னும் அடைமொழியால் கூறப்படுபவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி சிறப்பு தொடரால் அழைக்கப்படும் ஆசிரியரும் கேட்பாங்க, நூலையும் அந்த மாதிரி சிறப்பு தொடர், அதாவது இப்ப இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க, மனநூல் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. அப்போ அந்த மாதிரி உள்ளது அது ரெண்டும். இப்ப இதுவும் வந்து நம்ம எல்லாத்துலயுமே ரெண்டு ரெண்டு வீடியோ ரெண்டு ரெண்டு வகுப்பு நம்ம போட்டிருக்கோம் எல்லாமே. இது தரவா நல்லா படிச்சிருங்க. பார்ட் ஒன்னு பார்ட் டூவும் படிச்சிருங்க. அடுத்து பார்ட் மூணுல இருக்கிறது என்ன அப்படின்னாக்க பிரித்து எழுதுக. பிரித்து எழுதுகனா என்ன மிஸ் இதெல்லாமா நடத்தணும் அப்படின்னாக்க, பிரித்து எழுதுக வந்து நீங்க சாதாரணமா வந்துச்சுன்னா நீங்க எழுதிடலாம். கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இப்ப வந்து விகார புணர்ச்சியில வந்துருந்ததுன்னா நமக்கு பிரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லையா. அது மட்டும் புணர்ச்சி தெரிஞ்சதுன்னா இதுலயும் இந்த கொஸ்டின் வந்துச்சுன்னா கண்டிப்பா ஒன் மார்க் நம்ம அப்படியே எடுத்துடலாம். சரியா? இப்ப பிரித்து எழுதுக தான் இன்னைய வகுப்புல நம்ம பார்க்க போறோம். நான் இது வந்து நான் ஏற்கனவே நம்ம வகுப்புக்கு போடல, போன குரூப் ஃபோருக்கும் போடல, குரூப் டூக்கும் போடல, அதனால இப்ப நான் போடுறேன் பாத்துங்க. புணர்ச்சி புணர்ச்சி வந்து வெரி சிம்பிள். அது தெரிஞ்சுன்னா நீங்க ஒரு கொஸ்டின் கூட மிஸ் பண்ண மாட்டீங்க. இந்த பிரித்து எழுதுகலேருந்து எது வந்தாலும் நீங்க கரெக்டா அட்டன் பண்ணிடலாம். புணர்ச்சினா என்ன? இரண்டு சொற்களை, அதாவது இரண்டு சொற்களை நம்ம சேர்த்து எழுதுறது தான் புணர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா. இப்ப அந்த புணர்ச்சிங்கிறது எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். புணர்ச்சி இரண்டு வகைப்படும். அவை யாவை அப்படின்னா இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சினா என்ன? இயல்பு புணர்ச்சினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இயல்பாக எந்த ஒரு மாற்றமுமே இல்லாம சாதாரணமா ரெண்டு சொல்லும் ஒண்ணு சேர்ந்துரும், அது இயல்பு புணர்ச்சி. இப்ப பாருங்களேன், எவ்வித மாற்றமும் இன்றி எவ்வித மாற்றமும் இன்றி இயல்பாக புணர்வது. அப்படியே என்ன இருக்கோ அதை அப்படியே ஒண்ணு சேர்ந்துக்கும், அவ்வளவுதான். இயல்பாக புணர்வது இயல்பு புணர்ச்சி. இயல்பாக புணர்வது இயல்பு புணர்ச்சி, அவ்வளவுதான். எவ்வித மாற்றமும் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், எடுத்துக்காட்டு வாழை கூட்டல் மரம். வாழை கூட்டல் மரம். இப்ப நமக்கு வந்து பிரித்து எழுதுங்கிறதால வாழை மரம் இருக்கும். அதை எப்படி பிரிச்சு எழுதுவீங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் சேர்த்து எழுதி காமிச்சிடுறேன். பிரிச்சு வாழை கூட்டல் மரம் இருக்கு. இதை எப்படி சேர்த்து எழுதுறது? வாழை மரம். இப்ப ஒரு இது சொல்ற பாத்துங்க, நம்ம இந்த கூட்டல் சிம்பிள் போடுறோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி உள்ளது வந்து நிலைமொழி, அதை தொடர்ந்து வருவது வருமொழி. அந்த சொல்லோட பேர்லாம் நல்லா தரவா ஞாபகம் வச்சுங்க. இப்போ இந்த பிளஸ் சிம்பிள், கூட்டல் சிம்பிள் இருக்குல்ல, கூட்டலுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு பேர் வந்து நிலைமொழி. இது என்னது? இது நிலைமொழி. இப்ப கூட்டலுக்கு பின்னாடி, அதாவது இந்த நிலைமொழியை தொடர்ந்து வருவது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. தொடர்ந்து வருவது வருமொழி, தொடர்ந்து வருவது வருமொழி. இப்போ இந்த நிலைமொழியின் ஈற்றெழுத்து, ஈற்றெழுத்து எது? ழை. வருமொழியின் முதல் எழுத்து எது? ம. அப்ப நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் புணரும் பொழுது, சேரும் பொழுது எவ்வித மாற்றமும் இல்லாமல் இயல்பாக அப்படியே புணர்வது இயல்பு புணர்ச்சி. இப்ப பாருங்க, வாழை கூட்டல் மரம் என்னன்னு புணரும்? வாழை மரம், வாழை மரம். லிசன் பாத்துங்க, வாழை கூட்டல் மரம். நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்திலும் எவ்வித மாற்றமும் இன்றி, எவ்வித மாற்றமும் இன்றி அப்படியே புணர்வது இயல்பு புணர்ச்சி. ஓகேவா? இதான் ரொம்ப சிம்பிளா பாத்துக்கலாம். அடுத்து விகார புணர்ச்சி பாருங்க. விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி வந்து நமக்கு எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படுமா. இயல்பு புணர்ச்சியில எந்த ஒரு மாற்றமே இல்லை, அதனால அதுக்கு எந்த ஒரு வகைகளும் கிடையாது. விகார புணர்ச்சினாலே நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழி முதல் எழுத்தும் புணரும் பொழுது தோன்றல், திரிதல், கெடுதல் போன்ற மாற்றங்களுடன் புணர்வதுதான் விகார புணர்ச்சி. என்னென்ன மாற்றங்கள்? மூன்று மாற்றங்கள். விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படுமா? மூன்று வகைப்படும். அவை தோன்றல் விகாரம். அவை என்னன்னா தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். இப்ப தோன்றல்னா எப்படி மிஸ் தோன்றும், திரிதல்னா அது எப்படி திரியும், கெடுதல்னா அது எப்படி கெட்டு போகும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சரியா? இப்ப பாருங்க, விகார புணர்ச்சி நல்லா பாத்துங்க. இயல்பு புணர்ச்சினா என்ன இப்ப பார்க்காம நம்ம சொல்ல போறோம். நிலைமொழியின் முதலெழுத்தும் வருமொழியின் நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேரும் பொழுது எவ்வித மாற்றமும் இன்றி இயல்பாக புணர்வது இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சினா நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் புணரும் பொழுது தோன்றல், திரிதல், கெடுதல் போன்ற மாற்றங்களுடன் புணர்வது விகார புணர்ச்சி ஆகும். அவ்வளவுதான், வெரி சிம்பிள். இப்ப இந்த மூணும் பார்த்துட்டோம்னா நமக்கு இந்த பார்ட் கம்ப்ளீட்டட், பிரித்து எழுதுக கம்ப்ளீட்டட், அவ்வளவுதான். இப்ப பாருங்களேன், இப்ப தோன்றல் அப்படின்னா என்ன? வாழை மரம் சொல்லிட்டோமா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, நமக்கு நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் நமக்கு ஆறாவது இயல்ல இருக்குது புணர்ச்சி. நம்ம வந்து பத்தாவது இயல்ல ப ப டென்த் ஸ்டாண்டர்டில் உள்ள எல்லா இலக்கணமும் பார்த்தாச்சு. அதேமாரி செவன்த் ஸ்டாண்டர்டில் உள்ள அனைத்து இலக்கணமும் நம்ம பார்த்துட்டோம். நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போய் அதெல்லாம் படிச்சிருங்க. இப்போ நைன்த் ஸ்டாண்டர்ட் நம்ம போடுறதுக்கு முன்னாடி நான் இந்த பாட்டுலேருந்து இப்படி வரும்போது நமக்கு இது வந்து நைன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிறதால இதை நான் உங்களுக்கு நடத்திடுறேன் ஃபர்ஸ்ட்டு. சரியா? இப்போ பிரித்து எழுதுக மூணாவது பாட்டாக இருக்கிற பிரித்து எழுதுக நமக்கு தெரியணும்னா புணர்ச்சி ரொம்ப ரொம்ப அவசியம். இதை மிஸ் பண்ணாமல் நல்லா பார்த்துங்க. சரியா? நுழைவு தேர்வு பாருங்க. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, தேர்வு. அடுத்து பாருங்க, கல்லூரி கூட்டல் சாலை, பல் கூட்டல் பசை, புறம் கூட்டல் நானூறு. இப்போ பாருங்கம்மா, நல்லா கவனி. இப்போ நுழைவு தேர்வுன்னு இருக்கு இல்லையா, இந்த நுழைவு தேர்வை எப்படி நம்ம சேர்த்து எழுதுறதுன்னு பாருங்க. நுழைவு கூட்டல், இந்த கூட்டலை எடுத்துட்டு இங்க தகர வரிசை இருக்குது இல்லையா, அப்ப தகர வரிசையோடைய ஒற்றை எழுத்து என்ன, இத்து வரும். அப்ப நுழைவு தேர்வு அப்படின்னு எழுதுவோம். நுழைவு தேர்வு.
நுழைவு தேர்வு. அப்போ புதுசா நமக்கு ஒரு எழுத்து தோன்றி இருக்கு. இங்க நுழைவு இருக்கு, இங்க தேர்வு இருக்கு, அப்படியே இருக்குது பாருங்க. இங்க நுழைவு நிலைமொழியும் இருக்குது, வருமொழியும் அப்படியே இருக்கு, அதுல எந்த ஒரு மாற்றமே இல்லை. ஆனா புதுசா ஒரு எழுத்து நமக்கு தோன்றி இருக்கு, இத்து என்ன ஒற்றை எழுத்து நமக்கு தோன்றி இருக்கு. அப்ப இது தோன்றல் விகாரம். இது என்னது? இது தோன்றல் விகாரம். அதே மாதிரி பாருங்களேன், கல்லூரி சாலை, இங்க ச சாவரிசை இருக்கா? அப்ப இதோடைய மெய்யெழுத்து ஒற்றெழுத்து என்ன? இச்சு வரும். அப்ப கல்லூரி நிலைமொழியும் அப்படியே வந்துடும், வருமொழியும் அப்படியே வந்துடும். ஒரு எழுத்து புதுசா தோன்றி இருக்கும், கல்லூரி சாலை அப்படின்னு வரும். அப்ப இதுவும் என்னது? இது தோன்றல் விகாரம். தோன்றல் புதுசா தோன்றதுனால இதை தோன்றல் அப்படின்னு சொல்றோம், தோன்றல் விகாரம். விகாரம் எத்தனை வகைப்படும்? விகாரம் டேஷ் வகைப்படும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம என்ன எழுதணும்? மூன்று வகைப்படும். பாருங்கம்மா, கல்லூரி சாலை பார்த்தாச்சு. இப்ப பல பல்லு சாரி பல் கூட்டல் பசை, பல் கூட்டல் பசை. அப்ப அதை சேர்த்து எழுதும்போது எப்படி எழுதுங்க? பல் பசைன்னு எழுத மாட்டோம். எப்படி எழுதுவோம்? பற்பசை அப்படின்னு எழுதுவோம். பர் பசை அப்படின்னு எழுதுவோம். நல்லா பார்த்துங்க. பல்லுங்கிறது நிலைமொழி, பசைங்கிறது வருமொழி. நிலைமொழியின் ஈற்றெழுத்துல என்ன இருக்கு? லகர ஒற்று இருக்குது. லகர ஒற்று. இல்லுங்கிறது என்ன? லகர ஒற்று. லகர ஒற்று, லகர மெய்யெழுத்து அப்படின்னு வச்சுங்க. ஓகேவா? லகர ஒற்று இருக்கு. நிலைமொழி வருமொழியின் முதல்ல வந்து நமக்கு ஒரு பா இருக்குது. பாருங்க, இதுல வந்து எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. வருமொழியில எந்த மாற்றமும் இருக்கா? இல்ல. நிலைமொழியின் ஈற்று எழுத்துல லகர ஒற்றானது ரகர ஒற்றாக திரிந்து வந்துள்ளது. திரிந்து ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறிடுச்சு, அதுக்கு பேர் என்ன? திரிதல். ஒரு எழுத்து புதுசா வந்தால் அது தோன்றல். ஒரு எழுத்தானது வேற ஒரு எழுத்தா மாறுச்சுன்னா அது திரிதல். அடுத்து பாருங்க, இப்ப இது பற்பசை. இப்ப லகர ஒற்று ரகர ஒற்றுன்னு திரிஞ்சு வந்துருச்சு. அப்ப அது திரிதல் விகாரம். திரிதல் விகாரம். அடுத்து பாருங்கம்மா, புறம் கூட்டல் நானூறுன்னு இருக்கா? புறம் கூட்டல் நானூறு நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்? புற நானூறு, புற நானூறு, புற நானூறுன்னு எழுதுவோம். இப்ப பாருங்க, இப்ப நிலைமொழியின் ஈற்றில் உள்ள இந்த மகர ஒற்று கெட்டுடுச்சு, காணாம போயிடுச்சு, எங்க போச்சுன்னு தெரியல இல்லையா? அந்த மக நிலைமொழியின் ஈற்றில் உள்ள அந்த மகர ஒற்று கெட்டு புறநானூறு என்று புணர்ந்துள்ளது. இப்ப பாருங்க, நானூறு இந்த வருமொழியில எந்த மாற்றமும் இருக்கா? இல்ல.
நிலைமொழியின் ஈற்றில் உள்ள மகர ஒற்று கெட்டு வந்துள்ளது. கெட்டுனா ஒரு எழுத்து காணாமலே போயிடும். நல்லா புரிஞ்சுங்க. விகார புணர்ச்சிங்கிறது மூன்று வகைப்படும். அது வந்து தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல் அப்படின்னா ஒரு எழுத்து புதுசா வந்து அதுல இந்த சொருவி இருக்கும். சரியா? புது ஒரு எழுத்து நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் நடுப்புற புதுசா ஒண்ணு வந்திருக்கும் இந்த மாதிரி. இப்ப இதுல சேர்க்கவும் இதோ வந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி திரிதல் விகாரம்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறி வந்திருக்கும், திரிஞ்சு வந்திருக்கும். அதுக்கு பேர் தான் திரிதல் விகாரம். இங்க பாருங்க, லகர ஒற்றானது ரகர ஒற்றா நமக்கு மாறிடுச்சு. அடுத்து பாருங்க, புற இது அடுத்து கெடுதல் விகாரம். கெடுதல் விகாரம்னா ஒரு எழுத்து காணாம போயிடும், அதுதான் கெடுதல் விகாரம், கெட்டுடும். புறம் கூட்டல் நானூறு, புற நானூறுன்றதா இதுல உள்ள மகர ஒற்று காணும், அதுதான் கெடுதல் விகாரம். அவ்வளவுதான் நம்மளுடைய புணர்ச்சி. நம்மளுடைய பிரித்து எழுதுகவும் அவ்வளவுதான். இப்ப பாருங்க, நம்ம வந்து இது வரைக்கும் நான் பிரித்து கொடுத்து இங்க சேர்த்து எழுதி உங்களுக்கு புணர்ச்சியை காமிச்சேன். இப்ப பாருங்க, வாழை மரம் பிரித்து எழுதுகன்னு கேட்டாங்கன்னா இது இயல்பு புணர்ச்சி. இதுல எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. டைரக்டா டக்குன்னு என்ன செய்யலாம், நம்ம வாழை கூட்டல் மரம் அப்படின்னு எடுத்து எழுதிடலாம். அதே கேள்வி பல் கூட்ட பற்பசை அப்படின்னு கேட்டு பிரித்து எழுதுகன்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன எழுதலாம்? பற்கூட்டல் பசைன்னு எழுத முடியுமா? எழுதக்கூடாது, அது ராங்கு. அப்ப நம்ம பிரித்தல் இன்னொன்னு ஞாபகம் வச்சுங்க, பிரிக்கும் பொழுது அந்த நிலைமொழி வந்து பொருள் தரணும். பிரிக்கும் பொழுது அந்த நிலைமொழி எப்படி இருக்கணும்? பொருள் தரணும். நீங்க பற்கூட்டல் பசைன்னு பிரிச்சீங்கன்னா அந்த பருன்னா என்ன? பொருளே இல்லை. அதே அந்த ரகர ஒற்றை பிரி எடுத்துட்டு லகர ஒற்று போட்டோம்னா பல்லு, பல் பசை தான் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதுதான் நமக்கு தமிழ்ல பற்பசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பற்பசை பிரித்து எழுதுக அப்படின்னாக்க நம்ம என்ன எழுதணும்? பல் கூட்டல் பசை, பல் கூட்டல் பசை அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இப்ப அடுத்து பாருங்க, புறநானூறு பிரித்து எழுதுக அப்படின்னு கேட்டாங்கன்னா புற கூட்டல் நானூறுன்னு எழுத முடியுமா? எழுதுனா அது ராங்கு. இது என்ன? கெடுதல் விகாரம். உம் கெடுதல்னா ஒரு எழுத்து காணாம போயிடுச்சு. அப்ப இதுல ஒரு எழுத்தை காணும், அந்த நிலைமொழியில ஒரு எழுத்தை காணும், இது அப்படியே முழுசா இருக்கு. அப்ப இங்க என்ன வரும்? புறம் கூட்டல் நானூறு, புறம். அப்ப மகர ஒற்று சேர்த்து எழுதணும். நம்ம புறம் கூட்டல் நானூறுங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கணும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இப்ப இந்த ரெண்டு வகை மட்டும் நீங்க தரவா வச்சுக்கிட்டாலே நம்மளுடைய இந்த பார்ட்டுக்கு போதும். அடுத்து நமக்கு நிறைய குற்றியலுகர புணர்ச்சி இதெல்லாம் இருக்குது, முற்றியலுகர புணர்ச்சி, உயிரீற்று புணர்ச்சி இதெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஒன்பதாம் வகுப்பு இலக்கணம் ப லைனா பார்த்துட்டு வரோம் இல்லையா, ஒவ்வொரு இயலா, அப்ப நம்ம ஃபுல்லா டீப்பா பார்த்துப்போம். இப்போ நம்ம பிரித்து எழுதுகைக்கான புணர்ச்சி இது மட்டும் போதும். சரியா? இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி தரவா வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, ஈஸியா நீங்க மார்க் எடுத்துடலாம். இப்ப பாருங்க, தீயெரி, இதுக்கெல்லாம் ஆன்சர் பிரித்து எழுதி காமிக்கிறீங்க நீங்க. தீ எரி நல்லா ஞாபகம் வச்சுங்க. பிரிக்கும் பொழுது நிலைமொழி வந்து நமக்கு பகுதியா இருக்கணும். அந்த பகுதி அந்த நிலைமொழியானது பொருள் தரணும்.
அடுத்து பாருங்க, தீயெறி பல உயிரி பல உயிர் ஓடையோரம். இதெல்லாம் நீங்க பிரிச்சு காமிக்கிறீங்க, சரியா? பிரிச்சு பார்த்துருங்க. உறவழகு. இந்த நாளும் உங்களுக்கு ஹோம்ஒர்க் மாதிரி. சும்மா இதெல்லாம் சிம்பிளான டாபிக் தானே நமக்கு, பிரித்து எழுதலாம். சும்மா இது நமக்கு புரிஞ்சிருக்கா நமக்கு இந்த புணர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு, சரியா? அடுத்து மண்மலை, மண் மலை. அவ்வளோதாம்மா. இந்த இன்னை வகுப்பு நமக்கு அந்த பார்ட் த்ரீ பிரித்து எழுத நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து பார்ட் ஃபோர்லாம் நம்ம பார்த்துருக்கோமான்னு பார்த்துட்டு நாளைய வகுப்புல அடுத்து பார்ப்போம், சரியா? Thank you. நல்லா படிச்சீங்க. இப்போ ஏற்கனவே இப்போ நீங்கள் இதெல்லாம் படிக்கலை அப்படின்னா படித்தவங்களுக்கு தெரியும் நம்ம பிளேலிஸ்ட்டில், படிக்காதவங்க பிளேலிஸ்ட்டில் போய் எடுத்து பார்த்துக்குங்க. நான் அந்த லிங்கையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. Thank you, all the best.